அன்புமணிக்கு நேர்ந்த விபரீதம். பொதுமக்கள் குவிந்ததால் திடீர் பரபரப்பு. முதல்வர் Stalin திடீர் அவசர வருகை. கண்ணீரில் ramadoss. அதாவது பாமகவில் நடக்கும் மோதல் ஒவ்வொரு நாளும் தீவிரம் அடைந்து வருகிறது. அதே நேரத்தில் அன்புமணிக்கு ஆதரவு பெருகி வரும் நிலையில் ramadossஐ புறக்கணிக்கும் மாவட்ட செயலாளர்கள் சார்பில் நிர்வாகிகள் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. மேலும் ramadoss தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூட மாவட்ட செயலாளர்கள் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை புறக்கணித்திருப்பது வெளிச்சத்திற்கும் வந்துள்ளது. தமிழகத்தின் முக்கிய அரசியல் கட்சிகள் ஒன்றான பாமக வட மாவட்டங்களில் மிக வலுவாக இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த கட்சி தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என திமுகவும் அதிமுகவும் விரும்புவது வழக்கம்தான். அந்த அளவிற்கு கட்சி கட்டமைப்பு வலுப்படுத்தி வைத்திருப்பவர் ramadoss. வன்னியர் சங்கத்தை கட்சியாக மாற்றி பல எம்எல்ஏக்களை, எம்பிக்களை, மத்திய அமைச்சர்களை உருவாக்கியவர். தொடர்ந்து தனது மகனையும் அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் anbumani ramadoss. முதல் முறையாக எம்பியான போது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றார். குறிப்பாக தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை anbumani ramadoss தலைமையில் பாமக எதிர்கொண்டது. அந்த தேர்தலில் தோல்வியையும் சந்தித்தாலும் தமிழகம் முழுவதும் வேட்பாளர்களை நிறுத்திய பாமக இதை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று பல ஆண்டுகளுக்கு பிறகு பாமக எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள் நுழைந்தனர். இது ஒரு புறம் இருக்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி பாமகவுக்குள் உட்கட்சி விவகாரம் வெடித்திருக்கிறது. இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாகவும் கூட்டணி தொடர்பாகவும் நிறுவனர் ramadoss தலைவர் anbumani ramadoss இடையே பிரச்சனை வெடித்துள்ளது. கட்சியின் தலைவர் நான் தான் என ramadoss அறிக்கை வெளியிட, பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நான் தான் என பேசி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் அன்புமணி. தொடர்ந்து வன்னியர் சங்க மாநாடு நடைபெற்ற நிலையில் அங்குதான் மோதல் உச்சகட்டத்தை தொடங்கியது. பல லட்சம் தொண்டர்கள் திரண்டிருந்த நிலையில் மாநாட்டில் ramadoss தேவையில்லாத விஷயங்களை பேசி குழப்பியதாகவே தொண்டர்கள் கூறினர். பல லட்சம் செலவு செய்து வந்தது குடும்ப பிரச்சனை கேட்கவா என வன்னியர் சங்கத்தினர் சமூக வலைதளங்களில் கொந்தளித்ததை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் அன்புமணி ramadossஇன் ஒப்புதலின்றி ramadoss மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினார். மேலும் பாமகவின் ramadoss சகாப்தம் முடிவடைந்து கட்சியின் அன்புமணி முழு கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிட்டது என்கின்றனர் பாமகவினர். மேலும் அது மட்டும் அல்லாமல் கட்சி நிர்வாகிகளும் அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த நிலையில்தான் மாநாட்டில் ramadoss பேச்சு பலரையும் வேதனைக்கு உள்ளாக்கியது. தற்போது ஒட்டுமொத்தமாக அன்புமணியின் பின்னால் வந்திருக்கிறார்கள் என்கின்றனர் நம்மிடம் பேசிய பாமகவினர். மேலும் அது மட்டும் அல்லாமல் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் தொடர்ந்து மோதல் போக்கு ஏற்பட்டு இருப்பதால் அன்புமணி மன வருத்தத்தில் இருப்பதாகவும், மேலும் முதல்வர் Stalin ஐ சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும், மேலும் அன்புமணி திமுகவில் இணைந்தால் அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கலாம் என்றும் முதல்வர் Stalin ஆலோசனையில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளிவரவில்லை. மேலும் இந்த தகவலால் ராமதாசுக்கு கடும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.